ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
அதிமுக வலிமை எந்த அளவுக்கு இருக்கின்றது வருகின்ற தேர்தல் மூலமாக நிரூபித்து காட்டுவோம்.
மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எப்படை வரினும் இப்படை வெல்லும், இங்கே அமர்ந்திருக்கின்ற படை வெல்லும் வெல்லும்.
என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவி.
எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எப்படை வரினும் இப்படை வெல்லும், இங்கே அமர்ந்திருக்கின்ற படை வெல்லும் வெல்லும்.
வெற்றி.
வறுமை முற்றும் போக்குமே, திராவிடர் வாழ்க்கை உயருமே, அன்பின் ஆட்சி யாருமே. அண்ணா அன்று கண்ட கனவே நிறைவேற்ற வந்த உறவே, கொடியேற்றும் வெற்றி படையே, எங்கள் இரட்டை இலையே.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி தலைவர் எடுத்த முதற்படி, மக்கள் செல்வி வகுத்த வழிபடி, தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி, மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி, விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி செய்த எங்கள் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.
மக்களுக்கான பல நல்ல திட்டம், மாணவர்க்காக உயர்தர கல்வி, கனவுகளுக்கான இலவச பள்ளி, அம்மா உணவக போக்கிடும் பசி. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. தாய் நாட்டில் சிந்தும் ரத்தம் என்றும் வீணாகாது, தானாக வந்த கூட்டம் என்றும் வீழாது. துரோகங்கள் செய்தோரெல்லாம் நாடாள முடியாது, பாவங்கள் இல்லா கைகள் என்றும் தோற்காது. மண்ணில் விழும் புது மழை, தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. ஜாதிகள் இல்லை, மதங்களும் இல்லை, அழிந்திடுமே இனி கழவரின் தொல்லை. துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, கடைபிடித்திடுவோம் நீதியின் சொல்லை. இது மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை நடத்தும் ஆட்சி. எடப்பாடி ஐயா என்றும் எளிமையின் அடையாளம், அன்பாலே வெற்றி கோடி கட்டும் ராஜாங்கம். தர்மமே வெல்லும் இங்கு தழை தோங்கும் விவசாயம், அம்மாவின் குறிக்கோளை கொண்ட அரசாங்கம். மண்ணில் விழும் புது மழை, தேசத்தையே நினை, நேசம் உந்தன் துணை, அன்பை மட்டும் விதை.
எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.